ஹாய், உங்கள் Ride with me Vani. நாம் அன்றாடம் வந்து உணவில் பயன்படுத்தக்கூடிய ஒயிட் சுகர், நாட்டு சக்கரை இந்த ரெண்டில் வந்து பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பல உங்களுக்கு அரிய தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இந்த சுகர் வெள்ளை கலரில் வர்றதுக்கு என்ன பொருள் சேர்க்குறாங்க, அதே மாதிரி நாட்டு சக்கரை வந்து ப்ரௌன் கலராக வர்றதுக்கு என்ன பொருள் சேர்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த பொருளால் நமக்கு என்னென்ன வந்து நன்மை தீமைகள் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாட்டு சக்கரை அல்லது கரும்பு, அதாவது ஒயிட் சுகர் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இந்த ரெண்டுமே வந்து ஒரே மூலப்பொருள்லேருந்து தாங்க கிடைக்கிது. ஸோ அப்போ இது எதுலேருந்து கிடைக்கிது, எப்படி வருது அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிறோம். கரும்பு, இதோட மூலப்பொருள் அப்படின்னாலே கரும்பு தான். ஸோ அந்த கரும்புலேருந்து ஃபஸ்ட்டு வந்து ஜூஸ் எடுக்கிறாங்க. அந்த ஜூஸை வந்துட்டு ஆவி, அதாவது எவாப்ரேட் பண்ணி அந்த ப்ராசஸ் மூலமாக வந்துட்டு அதில் உள்ள அசுத்தத்தை வந்து நீக்கிட்டு, அதாவது அழுக்குகளை வந்து நீக்கிட்டு அதை ட்ரை ஆக்கி வந்து எடுக்கும்போது தான் வந்துட்டு வெல்லம் வந்து கிடைக்குதுங்க. அதாவது அந்த வெல்லம் அப்படிங்கிறது வந்து இது கட்டி கட்டியாக கிடைக்கும். அந்த கட்டி வெள்ளையில் வந்து உடைக்கும் போது தான் நமக்கு வந்து ப்ரௌன் சுகர் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறமா தான் வந்து அதை வந்து ஒயிட் சுகராகவோ இல்லை ப்ரௌன் சுகராகவோ வந்து நமக்கு தேவைக்கு மாதிரி வந்து அதை தயாரிக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஆக்சுவலி வந்து கிடைக்கும் பொழுது இப்போ நாம் பார்க்குற மாதிரி ஒயிட் சுகராகவே வந்து கிடைக்கவும் செய்யாது. அந்த ஒயிட் சுகர் கலர்லையே வந்து பியூர் ஒயிட்டாகவும் கிடைக்காது. அதே மாதிரி வந்து நாம் பார்க்குற நாட்டு சக்கரை அந்த ப்ரௌன், டார்க் ப்ரௌன் கலர்லேயுமே அது வந்து கிடைக்காதுங்க. அதுக்கு வந்து ரெண்டுலேயுமே வந்து சில பொருளை கலக்கிறாங்க. ஸோ அந்த பொருட்களை என்ன கலக்கிறாங்க, அதனால நமக்கு வந்து என்ன தீங்கு ஏற்படும்? ஏன்னா நமக்கு வந்து இந்த சக்கரை அப்படின்னாலே நமக்கு இயற்கையான பொருளில் இருந்து தான் நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ அந்த இயற்கையான பொருள்லேருந்து தயாரிக்கப்படுற பொருளால் நமக்கு எப்படி ஆபத்து ஏற்படும் அப்படின்னு நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்போ அதைத்தான் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய இதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து ஒயிட் சுகர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒயிட் சுகர், அதாவது அந்த நம்ம எவாப்ரேட் பண்ணி அந்த அழுக்கை நீக்கி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அதை வந்து ப்ரௌன் கலரில் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ரேஷன் கடைகளெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்து சீனி கிடைக்கும். இப்போ நம்ம எல்லோரும் சொல்லுவாங்க, பாரு என்ன கலரில் கிடைக்குதுன்னு. பட் அதுதான் வந்து உண்மை, அதான் வந்து பியூரான வந்து ஒயிட் சுகர். ஆனால் அந்த ஒயிட் சுகரை வந்துட்டு நாம் ஒயிட்டாக ஆக்கிறதுக்காக அந்த லைட்டு ப்ரௌன் கலரில் இருக்கிற அந்த நம்ம சீனின்னு சொல்லக்கூடிய அந்த ஒயிட் சுகரை ஒயிட்டாக ஆக்கிறதுக்காக வந்து அந்த இது மேலே வந்து என்ன சேர்க்குறாங்க அப்படின்னா ஒரு விதமான கெமிக்கலை வந்துட்டு சேர்க்குறாங்க. இப்போ இந்த வெள்ளை சர்க்கரையை வந்து புகை அப்புறம் மதுவுக்கு அடுத்ததாக வந்துட்டு அந்த இப்போ போதைப் பொருள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அதாவது ஸ்லோ பாய்சன் லிஸ்ட்டு, அந்த இதில் வந்து இந்த வெள்ளை சர்க்கரையை வந்து சேர்க்குறாங்க. அதுவே வந்து நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரிசி, கோதுமைக்கு அடுத்ததாக வந்து இந்த நாட்டு சர்க்கரையை சேர்க்குறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து பொதுவாக சொல்லுவோம், வெள்ளை சர்க்கரை வந்து சேர்க்கக்கூடாது, அது வந்து ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எதனால் நம்ம அந்த ஸ்லோ பாய்சன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த வெள்ளை சர்க்கரையை வந்து நம்ம அதிக அளவில் வந்து பயன்படுத்துறதுனால வந்து புற்றுநோய் வந்து ஏற்படுது அப்படின்றாங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயும் வந்து ஏற்படுது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து அதை தவிர்த்திடணும் அப்படின்றாங்க. ஏன்னா அதை நம்ம வந்து ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த நாட்டு சர்க்கரை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து உடலில் உள்ள கொழுப்பை வந்து அதோட சேர்மானத்தை வந்து தடுக்குது இல்லைங்களா. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெள்ளை சர்க்கரை, அதாவது அந்த ப்ராசஸ் நம்ம சொன்னோம் இல்லைங்களா ஸ்டார்டிங்கில் கரும்புலேருந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது அந்த கட்டிகளை உடைக்கும் பொழுது தான் வந்து நமக்கு வந்து சர்க்கரை வந்து கிடைக்கிது. அதை வந்து அந்த ஒயிட் சுகரை ஆக்குறதுக்கு, அதாவது அந்த வெள்ளை கலரை ஆக்குறதுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா சல்பர் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை வந்து ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து திரும்ப வந்து ரீப்ராசஸில் வந்துட்டு திரும்ப அந்த ஆட் பண்ண அந்த சல்பர் டை ஆக்சைடை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. பட் அதை ரிமூவ் பண்ணாலுமே அந்த வெள்ளை சர்க்கரையில் வந்துட்டு 17 ppm அளவு வந்து அந்த சல்பர் டை ஆக்சைடு வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதை வந்து நம்ம அதிகம் தொடர்ந்து எடுக்கும் பொழுது உயிரை கொல்கிற அளவுக்கு வந்து போயிடுது அப்படின்றாங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு ஆராய்ச்சியில் வந்துட்டு இந்த 17 ppm அளவை கூட வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதாவது வெள்ளை சர்க்கரை வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு இன்னும் பல ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டு சர்க்கரையுமே வந்துட்டு அறிவியல் பூர்வமாக வந்து வித்தியாசம் ஒன்றும் இல்லை அப்படின்னும் ஒரு பிரிவினர் வந்துட்டு ஆராய்ச்சி மூலமாக வந்துட்டு வாதாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஆராய்ச்சிகள் வந்து இன்னமும் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், இந்த ஒயிட் சுகர், இந்த ரெண்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும் பொழுது இந்த ஒயிட் சுகரில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நாட்டு சர்க்கரையில் வந்து இனிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒயிட் சுகர் வந்து இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு டீக்கே நம்ம எடுக்கிறோம், ஒரு கிளாஸ் டீக்கு வந்து சுகர் ஆட் பண்ணும் பொழுது ஒயிட் சுகர் அப்படின்னா ஒரு ஸ்பூனோட நிப்பாட்டிக்குவோம். ஆனால் நாட்டு சர்க்கரை அப்படின்னா, அதாவது ப்ரௌன் சுகர்னால் நம்ம என்ன பண்ணுவோம், 2-3 ஸ்பூன் ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா. ஏன்னா அப்போ அதில் வந்து சுகர் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து அந்த சுகரை கொடுக்கக்கூடியதே வந்து அந்த சுக்ரோஸ் அப்படிங்கிற ஒரு பொருள் தான் இனிப்பை வந்து கொடுக்கக்கூடியது ரெண்டுக்குமேவும். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் சுகரில் வந்துட்டு 100% வந்து அந்த சுக்ரோஸ் இருக்குது. அதனால் அதாவது சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த ஒயிட் சுகரில் வந்துட்டு இனிப்பு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால தான் அது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணாலே நமக்கு வந்து இனிப்பை வந்து அந்த தித்திப்பை வந்து நமக்கு கொடுக்குது. அதுவே ப்ரௌன் சுகர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 88% தான் சுக்ரோஸ் இருக்குது.
அதாவது 88% சுக்ரோஸ் இருக்குது. அப்புறம் ஒரு 10% வந்து நம்ம அந்த கலருக்காக வந்து கொடுக்கக்கூடிய மெலாஜின் அப்படின்றது இருக்குது. மீதம் இருக்க அந்த 10%ல் தான் சத்துக்கள் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே சொல்கிறோம் ப்ரௌன் சுகரில் வந்து அதிக சத்துக்கள் இருக்குது, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சத்துக்கள் என்ன இருக்குது, எவ்வளவு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அது அந்த விட்டமின்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கால்சியம், பொட்டாசியம், அயன், இரும்பு, மெக்னீசியம்னு எல்லா சத்துக்களுமே வந்து அந்த 10%ல் தான் அடங்குது. ஸோ அப்போ அந்த சத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது எவ்வளவு இருக்குது? மிக மிக குறைந்த அளவில் தான் இருக்குது. ஸோ அது பெரிய அளவில் வந்து நம்ம உடலுடைய ஹெல்த்துக்கு வந்து பாதிப்பவோ அல்லது நலன்களையோ வந்து பெரிய அளவில் இருக்குது. ஆனால் பட் நல்ல விஷயங்களான விட்டமின்ஸ்கள் அதிக அளவில் இருக்குது அப்படின்றாங்க இல்லைங்களா? ஸோ அதனால தான் வந்துட்டு நாட்டு சக்கரை வந்து நம்ம நல்லது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த நாட்டு சக்கரை இந்த மாதிரி அடர் ப்ரௌன் கலராக வந்து தெரிகிறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கரும்பு ப்ராசஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த கரும்போட கழிவை வந்து ஆட் பண்ணுறதுனால இது வந்து உங்களுக்கு இந்த கலர் கொடுக்குது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா சில தொந்தரவுகள் வந்து ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கலோரியோட அளவு அப்படின்னா கலோரிகளுமே இதில் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த கலோரிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை சர்க்கரையில் வந்து 15 கலோரிகள் இருக்குது. ஆனால் நாட்டு சர்க்கரையில் வந்து 16 கலோரி இருக்குது. ஸோ பாருங்கள், பெரிய வித்தியாசம் இல்லை. அப்போ ஆனால் நம்ம ஏற்கனவே இனிப்பு வந்து இந்த நாட்டு சர்க்கரையில் கம்மியாக இருக்குன்னு ஒரு 3 ஸ்பூனை போடுவோம். அப்போ எவ்வளோ கலோரிகள் அதிகமாகுதுன்னு பார்த்தீங்களா? ஆனால் ஒயிட் சுகரில் வந்துட்டு கலோரி வந்து கம்மியாக இருக்குது. அதாவது ஒரு கலோரி வந்து அதில் 15, இதில் 16 இந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், கலோரிகள் வந்து அதிகமாகும் பொழுது உடல் எடை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கே தெரியும், உடல் எடை அதிகமாச்சாலே வந்து உடலில் வந்து பல நோய்கள் வந்து வரும். இப்போ அதில் வந்து ஒரு சிலதை வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த ஒயிட் சுகரை வந்துட்டு தொடர்ந்து அதிக அளவில் எடுத்துக்கிறதுனால தான். ஸோ நம்ம அதை வந்து மூளையினுடைய செயல்திறனை வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். நம்ம அடுத்து அதாவது தலையிலேருந்து வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மூளையினுடைய செயல்திறனை வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து என்ன செய்யும், இதய கோளாறு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கல்லீரல் அப்படின்னு அந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை ஏற்பட்டு கல்லீரல் வந்து வீங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த கல்லீரல் வீக்கம் ஏற்பட்டால் என்ன ஆகுங்க, அதோட செயல்திறனும் வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புற்றுநோய் வந்து ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அடுத்து வந்துட்டோம் அப்படின்னா இந்த கணையம். இந்த கணையம் தான் வந்து நம்ம உடலில் வந்து இன்சுலின் சுரப்புக்கு காரணமாக இருக்குது. ஸோ நம்ம அந்த ஒயிட் சுகரை வந்து அதிக அளவில் தொடர்ந்து பயன்படுத்துறதுனால வந்து இன்சுலின் வந்து அதிகமாக வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்சுலின் சுரப்பு அதிகமானால் என்னாகும், சர்க்கரை நோய் வந்து ஏற்படும். அதனால தான் வந்து சொல்கிறாங்க ஒயிட் சுகரில் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த ஒயிட் சுகரை வந்து தொடர்ந்து அதிக அளவில் பயன்படுத்துறதுனால என்ன தீமைகள் ஏற்படும் உடலுக்கு அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி வந்துட்டு இப்போ நாட்டு சர்க்கரை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து எடை குறைப்புக்கு வந்து பயன்படுது அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ப்ரௌன் சுகரை பயன்படுத்துங்க அப்படின்றாங்க. இது வந்து கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும் அப்படின்றாங்க. கொலஸ்ட்ரால் குறைஞ்சாலே என்னாகும்? இதயத்தை வந்து பாதிக்கும், பல இதய சம்பந்தமான நோய்கள் வர்றது வந்துட்டு தடுக்கப்படும். அதே மாதிரி வந்து ரத்தத்தில் வந்து அசுத்தத்தை வந்து நீக்கவும் செய்யுது. அப்புறம் என்னங்க, ரத்தத்தை சுத்தப்படுத்தினாலே உடலில் வந்து பல நோய்களுக்கு வந்து வராமல் பாதுகாக்கும். அதே மாதிரி வந்து உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியுமே கொடுக்குது. ஸோ அதே மாதிரி இந்த நாட்டு சர்க்கரையை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேற்கிந்திய தீவு மக்களுக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து கொடுத்து பயன்படுத்தி வந்தப்போ அவங்களுக்கு வந்து புற்றுநோய் பாதிப்பு இல்லாமல் இருந்ததாக வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சி நிரூபணமும் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த நாட்டு சர்க்கரையை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு வந்து புற்றுநோயிலிருந்து பாதுகாக்குது நம்ம உடம்பை அப்படிங்கிறதும் ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு ஒயிட் சுகரை பயன்படுத்துறதுனாலவும் நாட்டு சர்க்கரையை பயன்படுத்துறதுனாலையும் என்னென்ன வந்து நன்மை தீமைகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ எதுவுமே வந்து அளவோடு நம்ம பயன்படுத்துறதுனால உடலுக்கு எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, எதையுமே அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்து ப்ரௌன் சுகராக இருக்கட்டும் ஒயிட் சுகராக இருக்கட்டும் அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லது. அதை தொடர்ந்து அதிக அளவில் எடுக்கும்போது தான் நாம் வீடியோவில் பார்த்த மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படும். எல்லாமே வந்துட்டு உடனடியாகவே காட்டிவிடாது. இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா உடனே காட்டாது. ஸோ நாளடைவில் தான் அதை காமிக்கும். ஸோ அளவோடு பயன்படுத்தி நாம் உணவு உடலுக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறதுகளெல்லாம் எந்த விதத்தில் நமக்கு வந்து பயன்படுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு நாம் இனிமேல் பயன்படுத்துவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நாம் அன்றாடம் வந்து உணவில் பயன்படுத்தக்கூடிய ஒயிட் சுகர் நாட்டு சர்க்கரையை பற்றி நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெளிவாக உங்களுக்குள்ள சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் விடையாக அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டையும் கொடுத்துருங்க. மாதிரி நீங்கள் கொடுக்குற கமெண்ட் எனக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். ஸோ மேலும் மேலும் இது மாதிரி உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை போட எனக்கு ஒரு ஊக்கப்படுத்துதலாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.